தமிழில் வந்து நம்ம இப்போ வந்து தொழிற்பெயர் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். தொழிற்பெயர் பார்த்திங்கன்னா எண், இடம், காலம், பால் ஆகியவை வந்து காட்டாது. ஆனால் படர்க்கையோட இடத்துல மட்டும்தான் வரும். எண், இடம், காலம், பால் காட்டாது எதுனா தொழிற்பெயர். தொழிற்பெயர் வந்து மூணு விதமாக பிரிக்கிறாங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இப்போ விகுதி பெற்றனா இதுலேயே ஆன்சர் இருக்குது. விகுதி வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா முதல் நிலைனா இதில் வந்து பகுதி வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் வரும். இது இதுலேயே ஆன்சர். முதல்நிலை திரிந்ததுன்னா அப்போ பகுதி கண்டிப்பாக திரிந்து வரும். அவ்வளோதான் வித்தியாசம். பாருங்கள், தொழிற்பெயரில் வந்து விகுதி சேர்ந்து வரும். இதில் பகுதி எந்த மாற்றமும் பெறாமல் வரும். இதில் பகுதி திரிந்து தொழிற்பெயராக வரும். அப்போ எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா விகுதி பெறுமா, அப்போது தருதல், தல், ஆட்டம், அம், கூறல், அல், இதெல்லாம் வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். இது பகுதி வந்து எந்த சேஞ்சஸும் இல்லாமல் வரணும். அப்படி பார்த்திங்கன்னா வானில் இடி இடித்தது. இப்போ இடி பார்த்திங்கன்னா இடித்தல், அதில் இருந்தால் வந்துடும். இதில் பகுதி வந்து இடி, இது எந்த மாற்றமும் இல்லாமல் வந்திருக்கு. அப்போ இது முதல்நிலை தொழிற்பெயர். அதே இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னால் பகுதி திரிஞ்சு வரணும் இல்லையா? அப்போ மின்னு வந்து மீன், கொல், கோல், இந்த மாதிரி பகுதி வந்து திரிந்து வர்றது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்.